அளவு பிளவுஸ் வச்சு ஒரு நேர் கட்டிங் ப்ளவுஸு எந்த ஒரு மிஸ்டேக்கும் இல்லாமல் எப்படி நம்ம கட் பண்ணுறதுன்னு இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க லேட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம measurement blouse வச்சு எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து ஃப்ரண்ட் வந்து நேர் கட்டிங் தான் போட்டிருக்காங்க. இதுக்கு நம்ம என்னென்ன பண்ணணும், எந்த மாதிரி நம்ம மெத்தடுக்கு மாற்றி வெட்டுறது அப்படிங்கிறத எல்லா டீட்டெயிலுமே இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட்டு பேக் பட்டி ஸ்டிச் பண்ணுறதுக்காக கால் இன்ச்சுக்கு ரெண்டு லைன் போட்டுக்குவோம். கால் இன்ச் லைன் போட்டாச்சு. இப்போ ப்ளவுஸோட ஹைட்டை வந்து நம்ம மெஷர் பண்ணணும். இது வந்து கரெக்டாக நம்ம ஷோல்டர்லேருந்து இங்கே வரைக்கும் அப்படியே ஸ்ட்ரைட்டாக எடுத்துக்கோங்க. ஸ்ட்ரைட்டாக எடுத்துகிட்டு இந்த மேலே உள்ள லைனில் கரெக்டாக அதை வச்சுட்டு இங்கேருந்து இங்கே கொஞ்சம் இழுத்தே அளவு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அந்த லைனில் ஒரு கோடு போட்டுட்டு கால் இன்ச்சு ஷோல்டர் ஸ்டிச்சிங் அலவன்ஸ் இதை எப்போவுமே உடனே போட்டுருங்க. அடுத்தது நெக்கோட ஹைட் கண்டுபிடிக்கிறதுக்காக பேக்கோட சென்டர் பீஸ் எடுத்துக்கோங்க. சென்டரை எடுத்துகிட்டு இதுலேருந்து நெக்குக்கு எடுத்துகிட்டு இந்த இடத்த நம்ம மார்க் பண்ணோம் அப்படின்னா நமக்கு நெக்கோட டெப்த்து கிடச்சிரும். கால் இன்ச் மேலே ஏற்றி ஒரு மார்க் போட்டுக்கோங்க. அடுத்தது இந்த ஷோல்டர் லைனை வந்து நம்ம ஸ்ட்ரைட்டாக போட்டுக்கணும். இப்போ நெக் லைன்லேருந்து நேராக அந்த பீஸ் எடுத்துக்கோங்க. இப்படி எடுக்கும்போது இந்த இடத்துல நம்ம எடுத்தோம் அப்படின்னா ஸ்ட்ரெச் ஆகிட்டே வரும். அதனால நம்ம கரெக்டாக இந்த இடத்துல எடுத்துக்கோங்க. இந்த இடத்துல எடுத்து ரெண்டாக ஃபோல்ட் பண்ணிவிட்டு இதுலேருந்து நெக்கு இதை கரெக்டாக அந்த இடத்துல வச்சுட்டு நெக்குக்கு நேராக அந்த இடத்துல மார்க் பண்ணிக்கோங்க. இதோட அளவு நம்ம எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்குவோம். ஒம்பது இன்ச்சு இருக்குது. இது அதிகபட்சம் முப்பத்தி நாலு இன்ச்சு அளவு தான் இருக்கும். அதனால நம்ம வந்து அஞ்சரை இன்ச்சு அளவுக்கு ஆம்ஹோல் இறக்கிக்குவோம். அஞ்சரை இன்ச்சில் நான் மார்க் போட்டுட்டு அஞ்சரை இன்ச்சில் ஒரு லைன் போட்டுக்கிறேன், செஸ்ட் லைன் போட்டுட்டு அடுத்து நம்ம ஃப்ரண்ட்டு மார்க் பண்ண போகிறோம்.
இந்த ஆம்ஹோல் ஜாயிண்ட்லேருந்து இந்த நெக் லைன் வரைக்கும் நம்ம எடுத்துக்குவோம். இந்த கரெக்டாக இந்த இடத்துல வச்சுட்டு இது வரைக்கும் நம்ம இழுத்து மார்க் பண்ணிக்குவோம். இதை விட ஒரு கால் இன்ச் மட்டும் நம்ம எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணிக்குவோம். அடுத்தது வேஸ்ட் அளவு. வேஸ்ட் அளவில் இந்த ஐ பட்டியை மட்டும் லெஸ் பண்ணிவிட்டு மீதி அளவை நம்ம அளந்துக்குவோம். இந்த ஐ பட்டி வந்து உள்ளே வர்றதுன்றதுனால அது கணக்கில் வராது. இப்போ பார்த்தீங்கன்னா முப்பது இன்ச்சு இருக்குது. முப்பது இன்ச்சுனா நாலில் ஒரு பங்கு ஏழரை இன்ச்சு. ஏழரை இன்ச்சை நான் இங்கே மார்க் பண்ணிக்கிறேன். டாட்டுக்கு ஒரு இன்ச் போட்டுக்கிறேன். சைடில் ஒன்றரை இன்ச்சு. இப்போ இதிலேருந்து நம்ம இந்த மார்க்கை எடுத்துக்குவோம். இது வரும்போது கரெக்டாக உங்களுக்கு இந்த இடத்துல வருது. ஸோ ரெண்டுக்கு நடுவில் நான் மார்க் பண்ணிக்கிறேன். இந்த ரெண்டு மார்க்குக்கும் நடுவில் நான் மார்க் பண்ணியிருக்கேன். சைட்லேருந்து ஒன்றரை இன்ச்சு ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம செஸ்ட் லைனில் எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். இது வந்து கரெக்டாக முப்பத்தி நாலரை அளவு வருது. இப்போ நம்ம ஷோல்டருமே அஞ்சரை இன்ச்சு வச்சுக்குவோம். ஷோல்டர் வித்து வந்து ரெண்டே முக்கால். இங்கே ரெண்டு இன்ச்சு இருக்குது. அதே மாதிரி நான் இங்கனக்குள்ளே ரெண்டே முக்கால் போட்டுக்கிறேன். போட்டுட்டு பேக் நெக்குக்கு இந்த இடத்துல பேக் நெக்கோட வித்து எவ்வளோ இருக்குங்கிறத இந்த இடத்துல பார்த்துக்கோங்க. அஞ்சு இன்ச்சு இருக்குது. அப்போ அதில் பாதி வந்து ரெண்டரை இன்ச்சு. ஆனால் நான் ரெண்டே கால் இன்ச்சு தான் வைக்கிறேன். ஏன்னா ரெண்டே கால் இன்ச்சு வச்சா தான் ஸ்டிச்சிங் அலவன்ஸ் போக நமக்கு வந்து ரெண்டரை இன்ச்சு கிடைக்கும். இதுலேருந்து இந்த நெக்கை வந்து நம்ம கிராஸாக லைன் போட்டுக்குவோம். ஷோல்டர்லேருந்து செஸ்ட் லைன் வரைக்கும் ஒரு கோடு போட்டுக்கலாம். மேலேருந்து அஞ்சரை வருது. இங்கே வந்து ரெண்டே முக்காலுக்கு மார்க் பண்ணிக்குவோம். அதை விட கால் இன்ச் இறக்கலாம். இப்போ நம்ம ஆம்ஹோல் அளவு எவ்வளோ இருக்குன்னு முதல் செக் பண்ணிக்குவோம். ஆம்ஹோல் அளவு வந்து இங்கே வந்து எட்டே கால் இருக்குது. எட்டே கால் தேவைப்படாது. இங்கே வந்து ஒரு ஏழை முக்கால் இருந்தாலே போதுமானது. அதனால் நம்ம இங்கே வந்து ஒரு கால் இன்ச்சு நம்ம நகட்டிக்குவோம். இங்கேயும் ஒரு கால் இன்ச்சு நம்ம மேலே ஏற்றிக்கலாம்.
அஞ்சே கால் இருக்குது. அஞ்சே காலில் பாதி ரெண்டரை இன்ச்சு ஒரு பாயிண்ட் வரும். இங்கே ரெண்டே முக்கால் இன்ச்சு ஒரு பாயிண்ட்டுக்கு நான் மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு ஆம் ஹோல் ரவுண்டை வரைஞ்சிக்குவோம். இப்போ நான் இங்கே ஆம் ஹோல் அளவை செக் பண்ணிக்கிறேன். ஏழை முக்கால் நமக்கு கிடச்சிருச்சு. அளவு ப்ளவுஸையும் ஏழை முக்கால் இருக்குது. அப்போ கரெக்டாக வரும். இப்போ பேக் டாட்டுக்கு மார்க் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஆம் ஹோல் வந்து அரை இன்ச்சு டிஃப்ரெண்ட் வந்துச்சு அப்படின்னா இங்கே கால் இன்ச்சு இங்கே கால் இன்ச்சு வச்சுக்கோங்க. வெறும் கால் இன்ச்சு மட்டும்தான் டிஃப்ரெண்ட் வந்துச்சு அப்படின்னா ஏதாவது ஒரு சைடு மட்டும் நீங்கள் வச்சுக்கோங்க. அந்த மாதிரி தான் நீங்கள் மார்க் போடணும். மார்க் பண்ணும்போது இது எல்லாமே செக் பண்ணிவிட்டு தான் நீங்கள் கட் பண்ணணும். இப்போ டாட்டுக்கு மார்க் பண்ணிக்கிறேன். டாட்லேருந்து கிராஸ் லைன் அவ்வளோதான். நம்ம பேக் வந்து மார்க் பண்ணியாச்சு. இப்போ பேக் பீஸை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா அளவுமே நம்ம அளவு ப்ளவுஸில் பார்க்க தேவையில்ல. இப்போ உதாரணத்துக்கு ஈஸியாக வெட்டுறேன்ற பேரில் எல்லோரும் என்ன பண்ணுறாங்கன்னா நாலாக அப்படி ஃபோல்டு பண்ணிக்கிறாங்க. நாலாக ஃபோல்டு பண்ணி வெட்டும்போது உங்களுக்கு வந்து கரெக்டான அளவு கிடைக்காது. இப்போ உங்களுக்கு இங்கே பார்த்தீங்கன்னாலே தெரியும், நான் இதை வந்து நாலாக ஃபோல்டு பண்ணியிருக்கேன். இது நம்ம வைக்கும்போது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இடத்துல வரும். இதில் எங்கே நம்ம மிஸ்டேக் விட்டுருக்கோங்கிறது கண்டுபிடிக்கிறது கஷ்டம். அப்புறம் குத்து மதிப்பாக தான் நம்ம வந்து எல்லா லூஸையுமே அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுக்கு நம்ம ப்ராப்பராக இந்த மாதிரி மெஷர்மெண்ட் எடுத்துட்டோம் அப்படின்னா ப்ளவுஸில் வந்து எந்த மிஸ்டேக்கும் வராது. நம்ம அளவு எப்போவுமே செக் பண்ணும்போது இழுத்து தான் நம்ம ரெண்டு ப்ளவுஸும் அளவு எடுப்போம். அந்த இழுத்து அளவு எடுத்து மார்க் பண்ணணும் அப்படின்னா அதை நாலாக ஃபோல்ட் பண்ணி மார்க் பண்ணும்போது கண்டிப்பாக அது கிடைக்காது. இப்போ இந்த இடத்துல வர லூஸ் வந்து ப்ளவுஸ் கூடி லேசாக சுருங்கின மாதிரி இருக்கலாம். அப்போ அந்த அளவுக்கு நம்ம வெட்டிட்டோம் அப்படின்னா இந்த அளவு வந்து கம்மியாயிரும். அது எப்போவுமே கம்மியாக வரக்கூடாது அப்படின்னா நம்ம இந்த இடத்துல நாலாக ஃபோல்ட் பண்ணிவிட்டு அளவு எடுத்துட்டோம், இழுத்து வச்சு அளவு எடுத்தோம் அப்படின்னா இந்த இடம் நமக்கு கரெக்டாக கிடச்சிரும். அப்போ அதுதான் நமக்கு வேணும்.
இப்போ நமக்கு வந்து ஆம் ஹோல் பெருசாகிட்டாலோ இது பண்ணிட்டாலோ ஃபோல்ட் பண்ணி வெட்டும்போது திரும்ப அட்ஜஸ்ட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். இப்போ நம்ம ஆம் ஹோலும் இதில் செக் பண்ணிட்டோம், செஸ்ட் அளவு வெயிஸ்ட் அளவு எல்லாமே நம்ம செக் பண்ணிட்டோங்கிறதுனால இதில் வந்து மிஸ்டேக் அதிகமாக வராது. அடுத்து ஷோல்ட்ரு வித்து இங்கே கால் இன்ச்சு கழுத்துக்கு போயிடும். அது போக மீதி வந்து சரியாக வரும். அதனால் அதை அப்படியே வச்சுக்கலாம். இந்த நூல் அளவு மட்டும் நான் உள்ளே தள்ளி விட்டுக்கிறேன். இப்போ பேக் பீஸ் நம்ம வெட்டியாச்சு. பேக் பீஸ் வெட்டின உடனே என்ன பண்ணிடுறாங்கன்னா சைடு மார்க்கையும் டாட்டோட மார்க்கையும் கவனமாக எடுத்துருங்க. அடுத்தது ஃப்ரண்ட் வெட்டுறதுக்கு இப்போ நம்ம ஸ்ட்ரைட் பீஸாக தான் போட போகிறோம். கிராஸ் பீஸ் எப்படி வெட்டுறதுங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லித்தரேன். கிராஸ் பீஸ்லேயுமே நம்ம வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து கவனிக்கணும். ஃபஸ்ட்டு ஹூக் பட்டி ஸ்டிச்சிங்காக காலஞ்சுக்கு ரெண்டு லைன் போட்டுக்கிறோம். போட்டுட்டு இந்த பேக் பீஸ் வந்து கரெக்டாக அந்த ஃபோல்டிங் வந்து இந்த லைனில் முதல் லைனில் இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு போட்டாச்சு. இப்போ ஷோல்டர் லைனை வந்து இந்த இடத்துல அப்படி மார்க் பண்ணிக்கோங்க. செஸ்ட் லைனை கரெக்டாக இந்த இடத்துல மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஆவரேஜ் பண்ணி தான் போட்டிருக்கோம். அதனால் கரெக்டாக இந்த இடத்துல செஸ்ட் லைனையும் மார்க் பண்ணிக்கோங்க. ஷோல்டர் மட்டும் ஒரு கால் இன்ச் உள்ள தள்ளி மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இங்கே நகட்டி வச்சு கால் இன்ச் கரெக்டாக ஷோல்டர் வித்து கரெக்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இங்கே நகட்டும் போது அகலத்தை கூட்டிடக்கூடாது, அப்போ நம்ம ஜாயின் பண்ணும்போது டிஃப்ரெண்ட் வந்துடும். அதனால் ஷோல்டர் வித்து ரெண்டும் கரெக்டாக இருக்கிற மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு பேக் பீஸ் எடுத்துகிட்டு இந்த செஸ்ட் லைனை ஃபஸ்ட்டு கம்ப்ளீட் பண்ணிடுங்க. கம்ப்ளீட் பண்ணிவிட்டு இதுதான் நமக்கு ஃப்ரண்ட்டோட அளவு. அடுத்து இங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் போட்டுக்கோங்க. இங்கேருந்தும் அதே மாதிரி ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் போட்டுக்கோங்க. இப்போ ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்கு கால் இன்ச் ஒரு பாயிண்டில் ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. பண்ணியாச்சு. அடுத்தது பஸ்ட் பாயிண்ட் நம்ம ப்ளவுஸ்லேருந்து எடுத்துக்குவோம்.
இது இப்போ ஸ்ட்ரைட் பீஸுங்கிறனால நம்ம இழுத்து இழுத்தே இதை அளந்துக்கலாம். கிராஸ் பீஸுக்கு வந்து ரொம்ப இழுக்கக்கூடாது. அதை நான் அந்த வீடியோவில் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். பஸ்ட்டு, இது அண்டர் பஸ்ட். இப்போ இதை நம்ம இங்கே வச்சுட்டு சைடு மார்க்கை அப்படியே பண்ணிக்கலாம். அடுத்து சைடு ஜாயின்ட்லேருந்து டாட் பாயிண்ட்டுக்கு மார்க்கு, இங்கேருந்து ஓப்பன் சைடுக்கு. இதுதான் நமக்கு லைனு. இது ஸ்டிச்சிங் அலவன்ஸ்க்கான லைன். அடுத்தது நெக்கு. நெக்கு மார்க் பண்ணும்போது ஷோல்டர் ஜாயிண்ட் எடுத்துக்கோங்க. ஷோல்டர் ஜாயிண்ட்டை கரெக்டாக இந்த இடத்துல நீங்கள் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த பீஸை எடுத்து விட்டுட்டு டாட் பாயிண்ட்டை கரெக்டாக இங்கே வரைக்கும் இழுத்துக்கோங்க. இழுத்துட்டு இது எந்த பொசிஷனில் இருக்கோ அதே மாதிரி வச்சுக்கோங்க. அப்போ தான் நெக்கு வந்து இறங்காமல் இருக்கும். இதை விட கால் இன்ச்சு மேலே ஏற்றி இங்கே மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிட்டு நான் அந்த ரவுண்டு எடுத்துக்கிறேன். இதிலேருந்து இந்த ரெண்டாவது லைனுக்கு நெக் லைன்லேருந்து நான் இப்போ மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிட்டு இந்த ரெண்டுக்கும் ஊடால ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். இந்த மார்க்கை நம்ம இதிலேருந்து செக் பண்ணிக்கணும். நெக் லைன்லேருந்து இங்கே பார்க்கும்போது அட் ஒரு இன்ச்சு கூட இருக்கணும். ஒரு இன்ச்சு இது கூட இருக்குது, இதை அப்படியே வச்சுக்கலாம். இல்லாட்டி இந்த டிஃப்ரென்ஸுமே ஹூக் படி டிஃப்ரெண்ட்டுமே வந்துடும். அடுத்தது ஓப்பன் சைட்லேருந்து பஸ்ட் பாயிண்ட்டு நமக்கு வந்து மூணேகால் கிடைக்கும், கரெக்டாக வரும். ஸோ இந்த லைனை அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக போட்டுக்கிறேன். போட்டுட்டு இங்கேருந்து ஆம்ஹோல் லைனுக்கு ஒரு இன்ச்சு ஒன்றே முக்கால் இன்ச்சு நான் வச்சுக்கிறேன். வச்சுட்டு இந்த லைனை போட்டுட்டு இங்கேயும் மார்க் பண்ணிக்கிறேன். அடுத்தது இங்கே இந்த லைன்லேருந்து நீங்கள் எடுங்க. இந்த ஸ்ட்ரைட்லேருந்து எடுக்காமல் இந்த லைன்லேருந்து எடுத்தீங்கன்னா தான் அது ஸ்ட்ரைட்டாக வரும்.
போட்டுட்டு இங்கேயும் கால் இன்ச்சு, இங்கே கால் இன்ச்சு ஹூக் சைடு வர்ற டாட்டையும் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணதுக்கப்புறமேட்டு இந்த பாயிண்ட்லேருந்து டாட்டோட சென்டர் பாயிண்ட்டுக்கு ஒரு கால் இன்ச்சு தள்ளி ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. அங்கேருந்து இதையும் இது பண்ணிக்கோங்க. இது வந்து டாட் பிடிச்சோன்னா நமக்கு ஹூக் பட்டி ஸ்ட்ரைட்டாக வர்றதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது வெயிஸ்ட் அளவு. வெயிஸ்ட் அளவு வந்து நமக்கு முப்பது இன்ச்சு, நாலில் ஒரு பங்கு ஏழரை இன்ச்சு. இங்கேருந்து ஏழரை இன்ச்சை இதில் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இங்கேருந்து இங்கே பாருங்கள், ரெண்டரை இன்ச்சு இருக்குது. ரெண்டரை இன்ச்சை இங்கே ஒன்றே கால் இன்ச்சு, இங்கே ஒன்றே கால் இன்ச்சு, அப்போ ரெண்டரை இன்ச்சு கரெக்டாக இங்கே வந்துடும். போக நமக்கு வெயிஸ்ட் அளவு கீழே கிடச்சிரும். இதுலேருந்து ஒரு இன்ச்சு இந்த டாட்டோட வித்து வந்து முக்கால் இன்ச்சு இருந்தால் போதும். முக்கால் இன்ச்சில் ஒரு ரெண்டு லைன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ நம்ம ஆம்ஹோல் ரவுண்டு வரைஞ்சிக்கணும். இப்போ ஆம்ஹோலை நம்ம செக் பண்ணிக்கலாம். நாலேகால் ஒரு பாயிண்ட் வருது. அதை இங்கே வச்சுட்டு ஏழை முக்கால் கரெக்டாக வருது. அப்போ நம்ம இதை அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதே மாதிரி சைட் பீஸையும் பார்த்துக்குவோம். மெஷர்மெண்ட் ப்ளவுஸில் நம்ம இப்போ காப்பி பண்ணும்போது இதில் ஜாஸ்தி டிஃப்ரெண்ட் இல்லை. சில ப்ளவுஸ் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக வரும். அந்த மாதிரி ப்ளவுஸில் கொஞ்சம் நம்ம கவனமாக எந்த இடத்துல எந்த அளவை குறைக்கிறோமோ அதில் ஆப்போசிட் சைடில், அதாவது பேக்கில் அளவை குறைச்சோம் அப்படின்னா ஃப்ரண்டில் அளவை கூட்டணும். அது எல்லாமே கவனமாக பார்த்து தான் நம்ம மார்க் பண்ணணும். இல்லை அப்படின்னா அப்படியே காப்பி பண்ணும்போது நமக்கு ஒரு சில மிஸ்டேக்ஸ் வரும். இதை நம்ம மெத்தடில் மாற்றிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து கொஞ்சம் ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கும்.
சைடு மார்க்கு, டாட் மார்க்கெல்லாம் கிளியராக எடுத்துக்கோங்க எப்போவுமே. ஏன்னா அதுதான் ஒரு ப்ளவுஸை வந்து ஃபினிஷிங் நல்லா கொடுக்கும். பேக் ஃப்ரண்ட்டை கட் பண்ணிட்டோம். இதில் ஏதாவது டிஃப்ரெண்ட் இருந்துச்சு இல்லை உங்களுக்கு ஏதாவது புரியலை அப்படின்னா கீழே கமெண்ட்ஸில் கேளுங்க. கமெண்ட்ஸ்லேயே பதில் சொல்கிற மாதிரி சின்ன சின்ன டவுட்டு அப்படின்னா கமெண்ட்ஸ்லேயே நான் சொல்லிடுறேன். அப்படி வேறு ஏதாவது பெரிய டவுட்டாக இருந்துச்சுன்னா நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு அதுக்கான விளக்கத்தை கொடுத்துட்றேன். இப்போ பெல்ட்டு கட் பண்ண போகிறோம். பெல்ட்டுக்கு ஃபஸ்ட்டு கீழே ஒரு லைன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒரு கால் இன்ச்சு கிராஸில் ஒரு லைன் போட்டுக்கோங்க. அடுத்து ஒன்றரை இன்ச்சு தள்ளி இன்னொரு லைனும் போட்டுக்கோங்க. அடுத்தது வேஸ்ட் அளவு நமக்கு ஏழரை இன்ச்சு, ஏழரைலேருந்து ஏழே முக்கால் வரைக்கும் நீங்கள் இங்கே வச்சுக்கலாம். அடுத்து இங்கே சைடு இதை விட முக்கால் இன்ச்சு அதிகமாக எடுத்துக்கோங்க. அதாவது ரெண்டே கால் இருக்குது, நான் இப்போ மூணு இன்ச்சு எடுத்திருக்கேன். மூணு இன்ச்சு இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. இங்கே மூணுன்னா இந்த இடத்துல ரெண்டே கால் வர்ற மாதிரி பார்த்துக்கோங்க. ரெண்டே கால், இங்கே வந்து ரெண்டே முக்கால். அடுத்தது இந்த ஃப்ரண்ட் பீஸை எடுத்துட்டு கரெக்டாக இந்த இடத்துல இதில் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணும்போது டாட் எங்கே வருதோ அந்த இடத்துல சென்டரில் மார்க் பண்ணிவிட்டு அதுலேருந்து இந்த டாட்டை லெஸ் பண்ணிவிட்டு மீதி அளவு எடுங்க. எடுத்துகிட்டு இந்த இடத்துல மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ பெல்ட்டுக்கான மார்க்கு கிளியராக நமக்கு வந்துருச்சு. இப்போ பெல்ட்டை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
பார்த்திங்கன்னா இந்த முக்கால் இன்ச்சு அதிகமாக இருக்கிறது நம்ம இந்த சைடோட ஒரு ஸ்டிச்சிங் அலவன்ஸும் இந்த சைடோட ஒரு ஸ்டிச்சிங் அலவன்ஸும் வச்சுட்டோம் அப்படின்னா கரெக்டாக அந்த ஹைட் வந்துடும். அப்போ நமக்கு சைடு வந்து டிஃப்ரெண்ட் வராமல் நீட்டாக வந்துடும். இப்போ பேக் ஃப்ரண்ட் பெல்ட் வெட்டிட்டோம். லாஸ்ட்டாக இப்போ நம்ம ஸ்லீவ் கட் பண்ண போகிறோம். ஸ்லீவுக்கு இந்த கிளாத் அப்படியே நாலாக ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. ஸ்டிச்சிங் அலவன்ஸுக்கு கால் இன்ச் ஒரு பாயிண்ட்டு மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து ஸ்லீவோட லென்த்து நம்ம பார்க்கணும். இது ஒரு ஷார்ட் ஸ்லீவாக தான் இருக்குது. கால் இன்ச் மட்டும் எக்ஸ்ட்ரா விட்டுக்கோங்க. நமக்கு ஏழு கால் மூணு இன்ச்சு நம்ம இங்கே இறக்கிக்கலாம். மூணு இன்ச்சு மட்டும் கேப் ஹைட் வச்சுக்கிறேன். வச்சுட்டு ஏழே முக்கால் கிராஸில் நான் ஏழே முக்கால் எங்கே வருதோ அந்த இடத்துல மார்க் பண்ணிக்கிறேன். கிராஸ் ஒரு லைன் சென்டர் மார்க். இப்போ ஸ்லீவ் லூஸ் அப்படியே ஸ்கேலை திருப்பி வச்சு இந்த இடத்துல கரெக்டாக கனெக்ட் ஆகிற மாதிரி இந்த லைனை வச்சுக்கோங்க. அடுத்து இந்த மார்க்கை எடுத்துக்குவோம். இப்போ ஸ்லீவை ஃபஸ்ட்டு நம்ம கட் பண்ணிவிட்டு ஆம் ஹோலில் ஃபஸ்ட்டு பேக் சைடு இருக்கிற மார்க்கை தான் நம்ம கட் பண்ணணும்.
பண்ணிவிட்டு சைடு மார்க்கை எடுத்துக்குவோம். எடுத்துட்டு இதையும் சென்டர் மார்க்கையும் ஃபஸ்ட்டு போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த பீஸை சிங்கிளாக எடுத்துட்டு கவர் கட் பண்ணிடுங்க. அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவோடு நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.